வாங்க, இந்த கோயில் சுற்றி பார்த்து கொண்டே தல வரலாறும் கேட்கலாம் வாங்க.
இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 9வது தேவார தலமாகும். இக்கோயிலுக்கு அண்மையில்தான் பூம்புகார் காவல் தெய்வமான சம்பாகி அம்மன் கோயில் உள்ளது. கோயில் குளத்திற்கு தெற்கில் உள்ளது. முகப்பு வாயிலை கடந்ததும் கொடிமரம் இல்லை. கொடிமரத்தில் விநாயகர் மட்டும் உள்ளார். மாடக் கோயிலில்தான் நந்தி உயரத்தில் உள்ளார். வெளிப்பிரகாரத்தில் சூரியன், இந்திரன், இயற்பகை நாயனார் துணைவியாருடன் உள்ள சன்னதிகள் உள்ளன. விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, உயர்ந்த பீடத்தில் பைரவர், நவகிரக சன்னதி முதலிய சன்னதிகளை தொழுதவாறே வலம் முடித்து படிகளேறி வௌவால் நெத்தி மண்டபத்தை அடைந்தால் வலப்பால் பள்ளியறையும் பக்கத்தில் அம்மன் சன்னதியும் உள்ளன. கோச்செங்கணன் என்ற சோழ மன்னன் நிறைய சிவாலயங்கள் கட்டினான்.